அன்பு நேயர்களே ஜூன் மாத ராசி பலன்கள் ஜூன் மாதம் குரு பயிற்சி நடைபெற்று அடுத்து வரக்கூடிய முதல் மாதம் இந்த ஜூன் மாதம் போன மாதம் மே மாதம் ஒன்றாம் தேதி தினம் குரு பயிற்சி அற்புதமான முறையில் உலகம் முழுவதும் இந்த பிரபஞ்சத்திற்கே ஒரு நன்மை செய்யக்கூடிய ஒரு பயிற்சியாக இந்த உலகத்துக்கு நாம் வாழக்கூடிய இந்த பூமிங்கிற அந்த பூமி பந்திருக்கே கூட அந்த குரு பயிற்சி அவ்வளவு ஒரு நன்மை தான் உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே அந்த குரு பயிற்சி விழா அவ்வளோ சிறப்பாக நடைபெற்றது உலகம் முழு முழுவதும் வாழக்கூடிய என்னுடைய அன்பு பக்தர்கள் எல்லாரும் அந்த குரு பயிற்சி யாகத்திலே பங்கு கொண்டீர்கள் கலந்துட்டீங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ரொம்ப சிறப்பான முறையில் அந்த குரு பயிற்சி நடைபெற்று அதுக்கு அடுத்து வரக்கூடிய முதல் மாதம் ஜூன் மாதம் இந்த ஜூன் மாதத்தில் நிறைய மாற்றங்கள் நிகழப்போகுது கிரக அமைப்புகளை பொறுத்தவரையிலே ஆதித்யாதி நவகிரகங்களிலே முதன்மையான கிரகம் தலைமை பொறுப்பேற்கக்கூடிய சூரியன் பதினைந்து நாட்கள் எங்கே இருக்க போகிறாருனாக்கா ரிஷபத்தில் சூரியனோடு இணைகிறார் ஜூன் மாதம் பதினஞ்சு தேதி வரையிலுமே கூட சூரிய பகவான் குரு சூரியன் தொடர்பு அந்த குரு சூரியன் தொடர்பு இருக்கின்ற காரணத்தினாலே இப்போ நிறைய நம்ம இப்போ பாரத தேசம்னு எடுத்துக்கிட்டாக்கா அரசியல் நம்ம பேசுவோம் ரிசல்ட் எல்லாம் வரப்போகுது ஜூன் மாதம் நாலாந்தேதி ரிசல்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க அப்போது நிறைய மாறுபட்ட ரிசல்ட்டுகள்லாம் நம்ம எதிர்பார்க்கலாம் காரணம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா காலப்போட்சிக்கு அஞ்சாம் அதிபதி நவகிரகங்களுக்கு தலைவனாக விரும்பக்கூடிய சூரியன் முழு சுபராக இருக்கக்கூடிய குருவோடு இணைகிறார் நிறைய நல்லது நடக்க போது நிறைய நல்லது நடக்க போகுது நன்மையான விஷயங்கள் எல்லாம் இந்த ஊருக்கும் இந்த உலகத்திற்கும் இந்த நாட்டிற்கும் இதெல்லாம் நன்மைகளோ அதற்கு ஏற்ப ஏன்னா குரு சூரியன் குருவானவர் முழு சுபராக விளங்குகிறார் சூரியன் ஒழுக்கத்திற்கெல்லாம் ஒழுக்கம் டிசிப்ளின் அவர் தான் மில்ட்ரி டிசிப்ளின்னு சொல்லுவாங்க அதே போல் அந்த குரு சூரியன் தொடர்பு இந்த ஜூன் மாதம் ஒரு தனி சிறப்பு அதே போல் குருவுக்கு வீடு கொடுத்த சுக்ரன் அவரும் ரிஷபராசியில் குருவோடு இணைகிறார் அது ஒரு கூடுதல் சிறப்பு அதே போல கலைகளுக்கெல்லாம் வித்யாகாரகன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் அவரும் குருவோடு இணைகிறார் அப்போ இங்கே நாலு கிரகங்கள் அல்லது மூன்று கிரகங்கள் குருவோடு இணைகின்றன சூரியன் புதன் சுக்ரன் இயற்கை சுபர்கள் எல்லாம் ஒன்று சேர்கிறார்கள் இப்படி கூட சொல்லலாம் ஜோதி நம்ம அப்படியே மாற்றி கூட பேசலாம் இயற்கை சுபர்கள் எல்லாம் யார் சூரியன் குரு சுக்ரன் புதன் சுபர்கள் எல்லாம் ஒன்று நல்லவங்க எல்லாம் ஒன்று சேர்றாங்க ரொம்ப நாளைக்கு பிறகு ஒரு நல்லது நடக்க போகுது நல்லவர்கள் எல்லாம் ஒன்று இணைகிறார்கள் அப்போங்க அந்த அந்த இடத்துல என்ன நடக்கும் யாருக்கு எப்படி நன்மை செய்யலாம் அப்படிங்கிற பற்றின டிஸ்கஷன் தான் நடக்கும் ஒரு நாலு கெட்டவங்க சேர்ந்தால் என்ன என்ன செய்வாங்க அப்படி பண்ணலாமா அந்த வீட்டை அடிக்கலாமா இது உடைக்கலாமா அடிக்கலாமா அப்படி தான் பேசுவாங்க அது தீய கிரகங்கள் அப்போ நாலு நல்லவர்கள் சேர்கின்ற பொழுது இந்த நாட்டுக்கு நம்ம என்ன பண்ணலாம் நல்லது பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி சுபர்கள் எல்லாம் ஒன்று சேர்கிறார்கள் அதுவும் காலபுஷனுக்கு இரண்டாவது வீட்டில் முக்கியமான தனகாரகன் என்று சொல்லக்கூடிய குருவும் சுக்கரனும் இணைகிறார்கள் பொருளாதாரம் சிறப்பானதாக இருக்கும் யாராக இருந்தாலும் சிறிதுதான் நீங்கள் யாராக இருந்தாலும் கவலை இல்லை பொருளாதாரம் சிறப்பானதாக இருக்கும் இந்த நாட்டின் வளர்ச்சி அதிகரிக்கப் போகுது உண்மையான முன்னேற்றம் வரப்போகுது அதே போல் உங்களுக்கு ராகுவும் கேதுவும் எப்பொழுதும் போல மீனம் மற்றும் கன்னிராசிகளை அமைந்திருக்கிறார்கள் அந்த கேதுவுக்கும் ராகுவுக்கும் கூட குருவுடைய பார்வை கிடைக்குது இந்த குரு ராகவால் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பீங்க அப்படின்னு சொன்னால் இனிமே அந்த கவலை வேண்டாம் இந்த குரு பார்க்க அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் கண்ட்ரோலில் வருவாங்க அதே போல் சனி பகவான் கும்பராசியிலிருந்து ஆட்சி வளம் பெறுகிறார் அப்போ இந்த கிரக அமைப்புகளை வைத்து பார்க்கின்ற பொழுது உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கு உங்களுடைய வேலைக்கு எப்படி இருக்குது உங்களுடைய தொழில் உத்தியோகங்கள் எப்படி இருக்குது உங்களுடைய வருமானம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் வாருங்கள் அன்பார்ந்த கும்பராசி என்பர்களே இந்த மாதம் ஜூன் மாதம் ஒரு சிறப்பான மாதமாக உங்களுக்கு வாழ்க்கை தொடங்கப்படுகிறது இந்த கும்பராசியை பொறுத்தவரையில் குரு பெயர்ச்சிக்கு முன்னால் குரு பெயர்ச்சிக்கு பின்னால் அப்படி ரெண்டு பாகமாக பிரிச்சுக்கலாம் குரு பெயர்ச்சிக்கு முன்னாடி எப்படி இருந்தாருங்க சனி உங்களுக்கு ஜென்மத்தில் இருக்கார் அப்போது குருவுடைய பார்வை இருந்தது ஏதோ ஒரு கொஞ்சம் கட்டுப்பட்டு சனி அந்த சனி வந்து கொஞ்சம் நல்லவராக இருந்திருப்பார் தப்பு செய்ய உட்ருக்க மாட்டார் நம்ம குரு டே அவன் முக்கியமானவன்டா நம்ம ஆள்ரா நான் இருக்கேன்டா கொஞ்சம் பார்த்து பண்ண அவனை அடிக்காத இம்சா பண்ணாதரா அவனை அப்படின்னு ஏதாவது ரெண்டு வார்த்தை சப்போர்ட் பண்ணுவார் அதை மீறிய சனி ஏதாவது உங்களுக்கு இம்சை பண்ணியிருந்தால் உண்டு பெரிய பிரச்சனை வரா மாதிரி இருக்கும் இந்த பிரச்சனை என்னமோன்னு பெரிய பயமாக இருக்கும் ஆனால் குரு இங்களை அதில் வந்து தப்பு நடக்காமல் பார்த்துப்பார் எங்கேயாவது வந்து நம்மளை அடிச்சிருவானோ எங்கேயாவது நம்மளை வந்து வெட்டிடுவானோ இவங்களை நம்மளை ஏதாவது கேட்டுருவானோன்னு பயமாக இருந்திருப்பீங்க ஒன்றுமே நடக்காமல் குரு பார்த்துப்பார் பெரிய ஆரோக்கிய குறைவுகள் இருக்குது ஆப்ரேஷன் தான் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க இல்லை வேறு ஏதேனும் டாக்டர் போட்டு பயம் முடித்துருப்பாங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் போனால் தான் நான் சொல்லுவேன் அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க ரெண்டு நாள் போட்டு நான் சொல்கிறேன்னு வாங்க கடைசியில் அப்படி பயந்து பயந்து உட்காந்துருப்பீங்க தூங்காமல் உக்காண்ட்ருப்பீங்க டாக்டர் நல்லா சாப்பிட்டுக்கிட்டு கொடுத்த இங்கேருந்து வருவார் உடனே இல்லைங்க பரவாயில்ல ஃப்ரீ ஆயிட்டாங்கன்னு அப்போது அந்த குரு அவங்க உங்களுக்கு இருந்த வரையிலும் ஒரு பாதுகாப்பு உயிர் பாதுகாப்பு உடன்மை பாதுகாப்புகள் அங்கே அதிகமாக இருந்தது இப்போது கும்பராசிக்கு நாலு பத்தா போய் அந்த குரு உக்காந்துட்டார் குரு வேலை செய்யல சனி நடக்குது அப்போ இது என்ன ஆகும் இந்த ஜூன் மாதத்தை பொறுத்தவரைகிற ஒரே ஒரு நன்மை என்னன்னு கேட்டிங்கனாக்கா ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய அந்த சூரியன் குருவோட இணைவு ரெண்டாம் அதிபதியோட இணைவு அப்படி வச்சுக்கோங்க இப்போ சனிக்கு எங்கெல்லாம் பார்வைப்படுதோ அங்கெல்லாம் குருவுடைய பார்வை படுகிறது இப்போ கும்பராசிக்கு பத்தாம் பாவம் எதுங்க விருச்சகம் கும்பராசிக்கு தொழில் ஸ்தானம் எது உத்தியோகஸ்தானம் எதுனா விற்சகம் பத்தாம் பாவம் அந்த பத்தை குரு பார்க்கிறார் அப்போ எது ஒண்ணாலும் எப்படி ஒன்றாலும் போட்டோம் முப்பதாம் தேதி அல்ல ஒன்றாம் தேதியானால் உங்களுக்கு சம்பளம் வந்துடும் புரியுதா அப்படி பார்க்கின்ற பொழுது கும்ப ராசி அன்பர்களே இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதமாக உங்களுக்கு அமைகிறது நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் தொழில்துறையை பொறுத்தவரையிலே வர்த்தகத்தை பொறுத்தவரையில் பிஸ்னஸை பொறுத்தவரையில் அது ஒரு சின்ன சின்ன கடைங்களாக இருக்கலாம் ஒரு தள்ளுவண்டியில் வியாபாரம் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம் சின்ன கடைகளாக இருக்கலாம் அதே போல் ஒரு சின்ன ஆஃபீஸ் தனிப்பட்ட முறையில் ஒரு ஆஃபீஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க அல்லது ஆப்பு சம்மந்தப்பட்ட ஐடி ஃபீல்டில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க அதே போல் ஒரு சூப்பர் மார்க்கெட்டு கடைங்க அந்த மாதிரி கடைகள்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க பெரிய பெரிய ஷோரூம்ஸ்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க ட்ரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க வாங்கி வைக்கக்கூடியவங்க ட்ரேடிங் பண்ணக்கூடியவங்க அதே போல் சூப்பர் மார்க்கெட்டு ஷேர் மார்க்கெட்டு ஸ்டாக் மார்க்கெட்டு போச்சுன்னா கோல்டு மார்க்கெட்டு இந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடிய எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க கார்மெண்ட்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க அப்போ இந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஜூன் மாதம் சிறப்பான முறையில் இருக்குது தொழில் சிறப்பாக இருக்குது முக்கியமாக விவசாயம் விவசாயத்தை பொறுத்த வரையிலே கும்பராசி என்பர்களே இந்த மாதம் வெயில் அதிகமாக இருக்குது சாமி தண்ணியே இல்லை சாமி தண்ணி கஷ்டமாக இருக்குது எல்லாம் ஓகே தான் ஆனால் அறுவடை சிறப்பாக இருக்கும் உங்கள் கைக்கு லாபம் வந்து சேரும் புரியுதா அப்போ விவசாயத்தை பொறுத்தவரையிலேயே அது சின்ன பிஸ்னஸாக இருந்தால் தானியங்களாக இருக்கலாம் பழங்களாக இருக்கலாம் இலையாக இருக்கலாம் ஃப்ரூட்ஸாக இருக்கலாம் ஃப்ளவர்ஸாக இருக்கலாம் வெஜிடபிள்ஸாக இருக்கலாம் அப்போ விவசாயம் சிறப்பானதாக இருக்கும் விவசாயிகளுக்கு நல்ல லாபம் கிடைக்கும் வருமானம் கிடைக்கும் நல்ல ரேட்ஸ் அங்கே நல்லா ஃபிக்ஸ் ஆகும் அதே போல் விவசாய பொருட்கள் நல்ல டிமாண்ட் ஏற்படும் மார்க்கெட் டிமாண்ட் ஏற்படும் அப்போ என்ன ஆகுங்க ஆட்டோமேட்டிக்காக விவசாயிகளுக்கு அந்த கடன் இருக்கக்கூடிய கடன் சுமைகள் அதெல்லாம் குறையும் என்ன ஒரு சில விவசாயிகளுக்கு அந்த இடப்பிரச்சனைகள் இருக்கும் அந்த வாய்க்காக தகராறு வழி தகராறு எல்லாம் வந்து டாக்குமெண்ட்டு அக்கம்கி இடத்துல தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கும் அதெல்லாம் சனியுடைய பிரச்சனை ஏழுற சனியுடைய பிரச்சனை அதெல்லாம் அதெல்லாம் உங்கள் பிறப்பு ஜாதகம் கொண்டு சரி பண்ண முடியும் செய்வினை கோளாறுகள் தர்கடு இதெல்லாம் உங்களுக்கு பிறப்பு ஜாதகத்தை கொண்டு சரி பண்ண முடியும் அதுக்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா இந்த ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க பில்டர்ஸு ப்ரமோட்டர்ஸு லேண்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க கமிஷன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க பணங்காசு கொடுக்கல் வாங்கல் அந்த தொழில் செய்யக்கூடியவங்க அப்போ இவங்க எல்லாருக்குமே கூட கும்பராசி அன்பர்களை இந்த மாதம் சிறப்பான மாதமாக ஒரு நல்ல வளர்ச்சியான மாதமாக அமைகிறது லேண்ட் பிஸ்னஸ்லாம் சிறப்பாக இருக்கும் ரேட்லாம் கொஞ்சம் டவுன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா டாக்டர்ஸ் ஹாஸ்பிட்டல்ஸ் டாக்டர்ஸ் ஹாஸ்பிட்டல்ஸ் இந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடிய அட்வொகேட்ஸு ஆடிட்டர்ஸு இந்த சூரியன் புதன் ராகு இந்த காம்பினேஷன் அப்போ ஹாஸ்பிட்டல் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம் டாக்டராக இருக்கலாம் அந்த இடத்துல ஏதேனும் பிரச்சனைகள் இருக்கலாம் ஆடிட்டராக இருக்கலாம் அட்வொகேட்ஸாக இருக்கலாம் நீதித்துறை நிதித்துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம் அரசு அதிகாரிகளாக இருக்கலாம் இப்போது உங்கள்கிட்ட வேலை செய்யக்கூடியவங்க ஏதேனும் ஒரு திருட்டு அல்லது ஏதேனும் ஒரு சின்ன ஏமாற்றமாக இருக்கலாம் அதே போல் இந்தந்த ஃபைனான்ஸ் கொடுத்து கொடுக்கல் வாங்களை ஏதாவது பணங்காசு கொடுத்து வாங்கி ஏமாந்துருக்கலாம் கும்பராசி என்பர்களே நீங்கள் யாரும் ஒரு உதவின்னு ஒரு நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் கொடுத்துருப்பீங்க இதான் ஒரு இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க அவங்கள ஏமாத்திருக்கலாம் உன்னால் என்ன முடியுமா நீ பண்ணிக்கப்போ அந்த மாதிரியான ஏமாற்றங்களாக இருக்கலாம் அந்த மாதிரி ஏமாற்றங்கள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் கும்பராசி அன்பர்களே அந்த பணங்காசுகள் உங்களை வந்து சேரும் அதுக்கெல்லாம் வழி இருக்குது அதெல்லாம் வழி வழி இருக்கு அந்த பணங்காசுகள் வந்து சேரும் அதே போல் இடப்பிரச்சனைகள் இந்த கும்பராசினா இதெல்லாம் உண்டு இட பிரச்சனைகள் டாக்குமெண்ட் ப்ராப்ளம் பட்டா ப்ராப்ளம் இல்லை கையெழுத்து போட மாட்டேங்கிறாங்க வாங்கிட்டு ஏமாத்துறாங்க சீட் பண்ணணுன்னு நினைக்கிறாங்க வெளியே அனுப்பணும்னு நினைக்கிறாங்க இடப்பிரச்சனைகள் அங்க பங்காளிகள் பிரச்சனை அக்கா தங்கை பிரச்சனை அண்ணன் தம்பிங்க பிரச்சனை பெற்றோர்கள் பிரச்சனை பிள்ளைகள் பிரச்சனை மாமனார் மாமியார் வரக்கூடிய பிரச்சனை வரவேண்டிய பணங்காசுகள் வரவேண்டிய சொத்து பத்துக்களில் தடைகள் இருக்கிறது அப்போ அது ரிலேட்டடாக ப்ராப்ளம் இருக்குது நிச்சயமாக கவலை வேண்டாம் கும்பராசி என்பவர்களே அந்த பிரச்சனைகள் எல்லாம் குறையும் அது எல்லாத்துக்குமே என்னங்க உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் முக்கியம் அதுதான் பேசும் இந்த ஜாதகருக்கு இப்போ ஏன் இந்த பிரச்சனை வந்தது அப்படின்னு எடுத்து சொல்லக்கூடியது உங்களுடைய பிறப்பு ஜாதகம் இது எப்போ கிளியராகும் எந்த மாதிரி விதத்தில் இது கிளியராகும் காம்ப்ரமைஸ் ஆகுமா இவங்களுக்கு ஃபேவரபுளான பதில் வருமா இதெல்லாம் உங்க பிறப்பு ஜாதகம் தான் பேசு அதே போல கும்பராசி என்பர்களே அரசியல் அரசியலை பொறுத்தவரையிலே அற்புதமான எதிர்காலம் மிக சிறப்பான எதிர்காலம் இருக்கு அரசியல்ல நீங்க இருந்தாலுமே கூட ஒரு சில கஷ்டங்கள் வெளியில் சொல்ல முடியாத ஒரு சில கஷ்டங்கள் ஒரு சில பிரச்சனைகள் உங்களுக்கு உண்டு அரசியல்வாதிகளாக நீங்கள் இருந்தாலும் ஏமாந்துருப்பீங்க உங்கள் கட்சியிலே ஏமாந்துருக்கலாம் நீங்கள் அல்லது உங்கள் கூட இருக்கிறவங்கள்ட்ட ஏமாந்துருக்கலாம் ஒன்றும் கிடையாது அப்போ அல்லது பிள்ளைகளை பற்றி கவலைகளாக இருக்கலாம் பையன் எப்படி இருக்கானே பொண்ணு எப்படி இருக்கு என்ன பண்ணமோ தெரில அப்போ அரசியலை பொறுத்தவரையிலே அரசியல்வாதிகளை பொறுத்தவரையிலே கும்பராசியாக இருப்பார் ஆனால் படிப்படியான வளர்ச்சி உங்களுக்கு உண்டு கும்பராசி என்றே அதே போலத்தான் உங்களுக்கு சினிமா துறை சினிமா துறையை வரையிலே சினிமா துறையாக இருக்கலாம் மீடியாவாக இருக்கலாம் சின்ன துறையாக இருக்கலாம் அல்லது கலைத்துறையை சார்ந்தவர்கள் எல்லாமே உள்ளே வந்துடுவாங்க கலைத்துறையை பொறுத்தவரையில் இந்த மாதம் ஜூன் மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது நீண்ட நாட்களுக்கு பிறகு நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு அற்புதமான வருமானம் வரக்கூடிய மாதமாக அல்லது மீண்டும் அந்த தொழிலெலாம் ஒரு ஃப்ரெஷ்னஸ் ஒரு ஒரு ரீசைக்கிள் மாதிரி மீண்டும் அந்த தொழில்கள்லாம் பெருகக்கூடிய வகையில் இந்த மாதம் ஜூன் மாதம் அமைகிறது அப்போது கலைத்துறையை சார்ந்த கும்பராசி என்பர்களே இந்த ஜூன் மாதம் வருமானம் வரக்கூடிய மாதம் சாமி நான் ரெண்டு வருஷமாக சும்மா இருக்கேன் முன்னாடியே தான் கொஞ்சம் நல்லா பிக்கப் போயிட்டு நல்லா ஜோராக இருந்தது அப்போ நான் அந்த கோவிலுக்கு போவேன் இந்த கோவிலுக்கு போவேன் இப்போ பாருங்கள் ரொம்ப முடக்கமாக இருக்குது சாமி இந்த முடக்கத்தை நம்ம உடைக்கணும் கவலை வேண்டாம் சினிமா துறையை சார்ந்தால் அல்லது கலைத்துறையை சார்ந்த நண்பர்களே கும்பராசி நண்பர்களே முடக்கம் சரியாகும் கிளியராகும் அதே போல் உத்தியோகம் நீங்கள் எந்த வேலையும் செய்பவராது கவர்மெண்ட் ஜாபோ பிரைவேட் ஜாபோ உள்நாட்டு வேலையோ வெளிநாட்டு வேலையோ வேலையெல்லாம் ரொம்ப கவனமாக இருங்க வேலையில் ரொம்ப எச்சரிக்கையாருங்க அங்கே ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் என்னால் நிம்மதியாக வேலை செய்ய முடியல சாமி என்னால் நிம்மதியாக வேலை செய்ய முடிய ஹயர் ஆஃபீஸர் ட்ரபுள் பண்ணுறாங்க மேனேஜர் ட்ரபுள் பண்ணுறாரு பாஸ் என்கிட்ட பேச மாட்டேங்கிறார் வேணும்னே ரிப்போர்ட் பண்ணுறாரு டார்ச்சர் பண்ணுறாரு வேலை செய்யும் இடத்தில் உத்தியோகம் செய்யும் இடத்தில் கவனம் தேவை அப்படியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் அதுக்கெல்லாம் வழிபாடுகள் உண்டு பிராயச்சித்தங்கள் உண்டு அதெல்லாம் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதுக்கான வழிபாடுகள் ஆனால் அந்த மாதிரி யாரெல்லாம் உங்களுக்கு ட்ரபுள் தராங்களோ யாரெல்லாம் உங்களோட ஒரு எளிமையாக பார்க்குறாங்களோ எதிரிகளாக பார்க்கிறார்களோ அவங்க மனசெல்லாம் கூட நீங்கள் மாற்ற முடியும் அப்போ கும்பராசி என்பர்களே உத்தியோகம் கவனம் தேவை கடைசியாக திருமணம் திருமணத்தை பொறுத்தவரையில் கும்பராசி என்பர்களே இது இந்த மாதம் திருமணத்துக்கான காலம் முதல் திருமணம் இரண்டாவது திருமணம் தடைப்பட்ட திருமணம் தள்ளிப்போன திருமணம் திருமணம் ஏற்பாடாக நின்று போயிருக்கலாம் கொஞ்சம் தள்ளி போயிருக்கலாம் அதே போல் வயோதிக திருமணங்கள் காதல் திருமணங்கள் ஒருதலைபட்சமாக காதலிக்கிறது இல்லை வயோதான காலத்தில் காதல் வருது அதே போல் முப்பத்தஞ்சு வயசு முப்பத்தெட்டு வயசில் கல்யாணம் ஆகாமல் இருக்கிறது திருமண தடைகள் இருக்குமே ஆனால் திருமண தடைகள் விலகும் அதே போலத்தான் குழந்தை பாக்யம் நிச்சயமாக கும்பராசி என்பர்களே குழந்தை பாக்கியம் உருவாகும் ஆறு வருஷம் அது சாமி எட்டு வருஷம் அது சாமி பத்து வருஷம் அது சாமி திருமணமே நடக்கலை அல்லது திருமணம் ஆகிடுச்சி சாமி குழந்த பிறக்கலை அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்தோம் இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்தோம் ஐவிஎஃப் பண்ணோம் அங்கே பெரிய பெரிய போய் பண்ணோம் குழந்தை பாக்கியங்கள் உருவாகும் இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள் சமை நீங்கள் இவ்வளோ நேரம் பேசுனீங்களே என்னை பற்றி சொல்லவே இல்லையே என்னுடைய கேள்வி இது தான் நான் ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்த நீங்கள் இந்த சப்ஜெக்ட் பேசுவீங்கன்னு அந்த மாதிரி உங்களுடைய கேள்விகள் இருக்குமே ஆனால் ஏன்னா நம்ம நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம் தான் காரணம் இந்த ஜூன் மாதம் சிறப்பாக இருக்கும் உங்களுடைய கேள்விகள் என்னென்னு பார்த்துக்கோங்க நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருக்கீங்கன்னு பார்த்துக்கோங்க உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு கேள்வியை கேளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் பரகி